யாராவது வந்து இந்த பெரிய கண்ணாடியால தான் ஒரு ஊருக்கே சூரிய வெளிச்சத்தை தர முடியும்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஒரு கண்ணாடி எப்படிப்பா ஒரு ஊருக்கே சூரிய வெளிச்சத்தை கொடுக்க போகுது? சூரியன் இருக்கே, அப்புறம் எதுக்கு கண்ணாடி? இது மாதிரி நிறைய கேள்விகள் உங்களுக்கு ஏற்படும். நான் ஒரு ஊர்ல சூரிய வெளிச்சத்தை இந்த கண்ணாடினால அந்த ஊரே பெறுதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? எந்த ஊரு, அது எந்த நாட்டுல அமைஞ்சிருக்கு, எதனால அந்த கண்ணாடியை பயன்படுத்துறாங்க, அந்த கண்ணாடி இல்லாட்டினா அந்த ஊருக்கு வெளிச்சம் வராரா? இது எல்லாத்தையும் இந்த ஒரு காணொலியில பார்க்க போறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் மதுரை குருவி. காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி எங்களை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ண நிறைய சப்ஸ்கிரைபர் சொந்தங்களுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றியை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். சூரியன், கண்ணாடி, சூரிய வெளிச்சம், இந்த முக்கோண காதல்னால ஒரு ஊரே பயன்படுது அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? நம்மளால நம்பாட்டியும் அதுதான் உண்மை. இந்த ஒரு ஊர் பேரு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா viganella. இந்த viganella எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா Italy க்கும் சுவிட்சர்லாந்து பார்டருக்கும் நியர்ல இருக்கக்கூடிய ஆண்டோரா பள்ளத்தாக்குக்குள்ள அமைஞ்சிருக்க ஊர் பேரு தான் viganella. viganella ஊர் பார்த்தோம் அப்படின்னா மலை பள்ளத்தாக்குகள்ல அமைஞ்சிருக்கனால ஊருக்கு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பக்கம் மலைகள் பார்த்தோம்னா அரண் மாதிரி அமைஞ்சிருக்கு. அதனாலே என்ன ஆகுது பார்த்தோம்னா இந்த வின்டர் சமயத்துல, அதாவது நவம்பர் டு பிப்ரவரியில பார்த்தோம் அப்படின்னா சூரிய வெளிச்சமானது பார்த்தோம் அப்படின்னா அந்த ஊர் மேல உழுகாது. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா ஊர் நடுவுல அமைஞ்சிருக்கு. இந்த ஊருக்கு அரணா ரெண்டு மலைகள் இருக்கிறதுனால நவம்பர் டு பிப்ரவரி மாசத்துல பார்த்தோம் அப்படின்னா சூரியன் அந்த மலைக்கு பின்னாடி இருக்கிறதுனால இந்த ஒரு சூரிய வெளிச்சம் இந்த நாட்டுல விழுகாமே இருந்திருந்தது. இந்த நாட்டோட வின்டர் சமயம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே குளிர்ச்சியா இருக்கும் சூரிய வெளிச்சம் இல்லாததுனால. ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்குமே இந்த ஒரு நாலு மாசம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு ஊர்ல சூரிய வெளிச்சமே இருக்காரு. அது மட்டும் இல்லாம வின்டர் பார்த்தோம்னா ரொம்ப குளிராவே இருந்திருந்திருக்கு. இந்த viganella ஊர் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்குமே உண்மையான குளிர்காலத்தை பார்த்தோம் அப்படின்னா சமாளிச்சு வந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த எப்படியாச்சும் நம்ம மக்களுக்கு சூரிய வெளிச்சத்தை பார்க்கணும், அது மட்டும் இல்லாம இந்த வின்டர்ல பார்த்தோம்னா கொஞ்சம் கதகதப்பா இருக்கணும்னு இந்த ஒரு ஊரை சேர்ந்த ஆர்கிடெக்ட் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய யோசனைகள் சொல்றாரு. மட்டும் இல்லாமல் இவரோட ப்ரொபோசல்ஸ் எல்லாம் கவர்மெண்ட் கிட்ட கொண்டு போறாரு. இந்த மாதிரி எல்லாம் பண்ணோம் அப்படின்னா சூரிய வெளிச்சத்தை நம்ம ஊருக்குள்ள கொண்டு வர முடியும். கொண்டு வர முடியலனாலும் கூட ஓரளவுக்கான சூரிய வெளிச்சத்தை நம்ம நாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். இல்லாததுக்கு ஏதாச்சும் இருந்தா பரவாயில்ல, பெட்டர் தானேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த ஒரு ப்ரொபோசலும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நாளா ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. இப்படி இந்த ஒரு ஹிண்டரன்ஸ்க்கு ஓவர் கம் பண்றதுக்கு என்ன ஐடியா கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பெரிய ஜெயிண்ட் கண்ணாடியை வச்சு சூரியனோட வெளிச்சத்தை பார்த்தோம் அப்படின்னா இங்க நம்ம டிஃப்ளெக்ட் பண்ணலாம். டிஃப்ளெக்ட் பண்றது மூலியமா முழு சூரிய வெளிச்சம் நம்மளுக்கு கிடைக்காட்டினாலும் கூட ஓரளவு சூரிய வெளிச்சமானது நம்மளால பெறப்பட முடியும். அதனால நம்மளால கொஞ்சமாச்சு வின்டர் குளிர்ல இருந்து தப்ப முடியுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கண்ணாடியா அவ்வளவு பெரிய கண்ணாடியை வாங்கி எங்க வச்சு சூரியனோட வெளிச்சத்தை பெற முடியும்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட ஊருக்கு பின்பக்கம் இருக்கக்கூடிய மலையோட உயரத்துல போய் பெரிய கண்ணாடியை பிளேஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த சூரிய வெளிச்சமான ஊருக்கு எதிரில் இருக்கக்கூடிய மலை சுவரில் படக்கூடிய இந்த சூரிய வெளிச்சம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கண்ணாடி மூலியமா டிஃப்ளெக்ட் ஆகி நம்ம ஒரு ஊருக்குள்ள கொண்டு வர முடியுன்ற மாதிரி ஐடியாவும் சொல்லியிருக்காரு. மட்டும் இல்லாமல் அதற்கான வேலையும் ஆரம்பிச்சிருக்காரு. இந்த ஐடியா பிடிச்ச போகவே அங்க இருந்த மேயர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஒரு முறைக்கு இசைவு தெரிவிக்கிறாரு. இந்த ஒரு முறையில பண்ணோம் அப்படின்னா நிறைய இல்லாட்டினாலும் கூட ஏதோ ஒரு வெளிச்சம் மேல படுறதுனால அந்த ஒரு இதையும் அப்ரூவ் பண்றாங்க. இந்த ஒரு அப்ரூவல் ஏற்ற அந்த ஆர்கிடெக்ட் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா எட்டு மீட்டர் அகலமும் ஐந்து மீட்டர் உயரமும் கொண்ட ஒரு கண்ணாடியை பார்த்தோம் அப்படின்னா ஊருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மலையில பிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சு அந்த சூரிய வெளிச்சமும் அந்த ஊர்ல படுற மாதிரி செட் பண்றாங்க. அதெல்லாம் சரி, கண்ணாடியை ஒரு இடத்துல ஃபிட் பண்ணிட்டோம், சூரியன் எப்பவுமே ஒரே இடத்துலயா இருக்கும்.
சூரியன் கிழக்குல உதிச்சாலும் கூட ஒரு மாசத்துக்கு ஏத்த மாதிரி சூரிய நகர்வு பார்த்தோம்னா முன்ன பின்ன இருக்கும். மாசத்தொருக்கா ஒருக்கா பார்த்தோம் அப்படின்னா சூரியனோட நகர்வு முன்ன பின்ன இருக்கிறதுனால இந்த கண்ணாடியால அந்த ஒரு வெளிச்சத்தை நம்ம ஊருக்கு கொண்டு வர முடியும்னு நிறைய நிறைய கேள்விகள் எழுப்பப்பட்டுச்சு. அந்த கேள்விக்கெல்லாம் ஓவர் கம் பண்றதுக்கு என்ன பிளான் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதற்கு ஒரு ரிசர்ச் அனாலிசிஸ் எல்லாம் பண்ணிட்டு சூரியனோட பாத்தை ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. எப்படி ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மொத்தமா சூரியனோட நகர்வு எப்படி இருக்கும், எந்தெந்த வருஷத்துல எந்தெந்த இடத்துல இருக்கும், எந்தெந்த மாதத்துல எந்தெந்த இடத்துல உதிக்கும், மாதிரி தரவுகள்லாம் எடுத்துட்டு அந்த சூரியனுக்கு ஏத்த மாதிரி ஒரு அமைப்பையும் அந்த கண்ணாடியில பிக்ஸ் பண்றாங்க. ஒரு சாஃப்ட்வேர் மூலியமா என்ன பண்ணப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, சூரிய நகர்வுக்கு ஏத்த மாதிரி அந்த கண்ணாடி அட்ஜஸ்ட் செய்யப்படுது. அப்படி அந்த கண்ணாடி அட்ஜஸ்ட் செய்வதன் மூலியமா அந்த சூரிய வெளிச்சமும் இந்த ஊர் மேல படுற மாதிரியான அமைப்பும் செட் பண்ணப்படுது. பரவாயில்ல, இப்ப நல்லா யோசிச்சு செஞ்சிருக்காங்களே இந்த ஒரு அமைப்பை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதே மாதிரி ஒரு அமைப்பு தான் இந்தியாவிலேயும் இருக்கு. இந்தியாவில எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ரெகுலரா நம்மளோட வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா பதினேழு ஏப்ரல் அன்னைக்கு ஒரு வீடியோ நம்ம பதிவேற்றம் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய ராமர் கோயில்ல ராமநவமி அன்னைக்கு நடந்த அந்த சூரிய திலக்கு நிகழ்ச்சியை பத்தி போட்டிருப்போம். அதுல அந்த சூரியனோட ஒளி எப்படி ராமரோட ராமத்துல போய் கரெக்டா விழுகுதுன்றதை நம்ம சொல்லி இருந்தோம். இதே மாதிரியான சேம் டெக்னிக்கை தான் அந்த ஒரு நாட்டிலையும் பயன்படுத்தியிருக்காங்க. கரெக்டா சொன்னோம் அப்படின்னா முன்னக்கூட்டியே அவங்க செயல்படுத்தியிருக்காங்க. அது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஆறுல இவங்க செயல்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரியான ஒரு முறையை தான் ராமர் கோயிலே வச்சிருக்காங்க. இந்த ஒரு முறை எப்படி செயல்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, கண்ணாடிகள்ல அமைப்பானது ஒண்ணு வைக்கப்பட்டிருக்கு. அந்த அமைப்பு பார்த்தோம் அப்படின்னா சூரியனுக்கு ஏத்த மாதிரி அந்த கண்ணாடியை நகர்த்திக்கிட்டே இருக்கும். அந்த கண்ணாடியை லைட் லைட்டா மூவ்மெண்ட் பண்றதுனாலேயே அந்த சூரிய வெளிச்சத்தை பார்த்தோம் அப்படின்னா டைரக்டா அந்த ஊர் மேலே உழவை. இந்த விழுகிற சூரிய வெளிச்சம் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஊர் முழுக்க உழுகுமா அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் கிடையாது. சரி, ஊர் முழுக்க விழுகுனா எவ்வளவுதான் உழுகும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சூரிய வெளிச்சம் பார்த்தோம் அப்படின்னா முந்நூறு ஸ்கொயர் யார்டு அளவுக்கு தான் உழுகும். எதுவுமே இல்லாத இடத்துல ஏதாவது இருக்கேன்னு இந்த மக்கள் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. மட்டும் இல்லாமல் இந்த சூரிய வெளிச்சம் பார்த்தோம் அப்படின்னா வெறும் ஆறு மணி நேரத்துக்கு மட்டும்தான் இருக்கும். இதுக்கு மேல பார்த்தோம் அப்படின்னா இந்த சூரிய வெளிச்சம் இந்த ஒரு ஊருக்கு கிடைக்காது. இப்படி முந்நூறு ஸ்கொயர் யார்டுக்கு உழுகணும் அப்படின்னா இந்த கண்ணாடியை எவ்வளவு உயரத்துல வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி நூறு மீட்டர் உயரத்துல இந்த கண்ணாடியானது பிளேஸ் பண்ணப்பட்டிருக்கு. கண்ணாடியில இருந்தா இந்த நாட்டுக்கே சூரிய வெளிச்சமானது பெறப்படுது இந்த நவம்பர் டு பிப்ரவரி மாசத்துக்கு. ஒரு மாபெரும் சயின்ஸ் ஸ்ட்ரக்சரை அமைச்சவரோட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்கிடெக்ட் ஜியோகோமா போன்சாயி. அமைப்பை அப்ரூவ் பண்ண மேயரோட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பியர் பிரான்ஸ்கோ மிடாலி. ரெண்டு பேரோட கூட்டு உழைப்புனாலதான் இந்த ஒரு அமைப்பானது பொருத்தப்பட்டிருக்கு. அமைப்பு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு, இப்போ வரைக்குமே பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த காணொலியை பத்தி உங்களுக்கு கருத்து எதுவும் இருந்துச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அறிவியல் எதையும் செயல்படுத்துன்றதுக்கு இது ஒரு உதாரணம். இதோட இந்த ஒரு காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்க நண்பருக்கும் தெரியணும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க மதுரை குருவி சேனலை சப்ஸ்கிரைப் மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான உலக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதுரை குருவி.